ஹாய், இன்றைக்கி நம்ம Rainbow வில் மிக்ஸ் வெஜ்ஜு thorkari எல்லாம் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். thorkari, இது தர்காரின்னு சொல்லுவாங்க, நம்ம கறி தான் சொல்லுவோம், நம்ம தமிழில் கறி தான். இதை எப்படி பாருங்கள், என்னென்ன வேணும்னு இப்போ சா பாருங்கள். கேரட்டு, கோவக்காய், தக்காளி, இது பொட்டேட்டோ, உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கொத்தமல்லி இலை, பட்டாணி, பூசணிக்காய். பூசணிக்காய் இந்த காய்களை விட பூசணிக்காய் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும், கொஞ்சம் அதிகமாக. இதை நம்ம எண்ணெய் ஊற்றி, வாணலியில் எண்ணெய் ஊற்றி ஒவ்வொரு காயும் தனித்தனியாக வ வறுத்து, கொஞ்சமாக எண்ணெய் நிறையா செலவாகாது, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த இந்த காய்கள் எதுவுமே எண்ணெய் குடிக்காது. ஒவ்வொரு வட்டம் எண்ணெய் ஊற்றி அதுலேயே எல்லாத்தையும் வ வறுத்து எடுத்துடணும். பட்டாணியை விட்டுட்டு, பட்டாணியை வறுத்தா பட்டாணி வெடிக்கும், அதனால் பட்டாணியை வறுக்கக்கூடாது. மசாலா என்னென்ன வேணும்னு பார்த்தா உப்பு, மஞ்சள், சீரக பொ பொடி, சேப்பு மிளகா வத்தல் பொடி, சேப்பு மிள மிளகா வத்தல் பொடி, ம மல்லிப்பொடி, வெங்காயம், இது வெள்ளைப்பூண்டு துருவி வச்சுருக்கேன். அதே மாதிரி இஞ்சி துருவி வச்சுருக்கேன். இஞ்சி, வெள்ளைப்பூண்டு, வெங்காயம். தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை, கருஞ்சீரகம், பெருங்காயம் பெருங்காயம் வத்தல், ரெண்டு பட்டை வத்தல். இது நம்ம தாளிக்கிறதுக்கு வேணும். நெய், எண்ணெய் உங்களுக்கு பிடிச்ச எண்ணெய், நான் கடுகு எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், உங்களுக்கு பிடி எந்த எண்ணெய் பிடிச்சிருக்கோ அந்த எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெயை ஊற்றுவோம். வாணலியில் எண்ணெய் ஊற்றி ஒரு காயாக வறுத்து எடுத்துக்கிடுவோம்.
முதல்ல உருளைக்கிழங்கு, ஏற்கனவே நான் வறுத்து வச்சுருக்கேன், வீடியோ பெருசாயிருன்ட்டு. வாழைக்காய், வாழைக்காய் எடுத்தாச்சு. முள்ளங்கி, முள்ளங்கியும் கேரட்டும் சேர்த்து போட்டுருவோம். இது வறுத்தாச்சு, எடுத்துக்கிடுவோம்.
கோவக்காய், இந்த கோவக்காய் இதுக்கே தக்காளியை போட்டுருவோம். வதக்கியாச்சு, எடுத்துருவோம். இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். போதும். பிரிஞ்சி இலை, கருஞ்சீரகம், பெருங்காயம், வத்தல், பட்டை வத்தல். இப்போ இந்த பூசணிக்காயை போட்டுருவோம். மஞ்சள் பொடி போட்டுருவோம். உப்பு, இதுக்கு தேவையான உப்பு போட்டாச்சு.
வெங்காயம் வெங்காயத்தை ஊற்றி போடணும். பூண்டு, இஞ்சி பூண்டு இஞ்சி போட்டோன்னா நல்லா வாடை கம்முன்னு வருது. இல்லை ரெண்டு பச்சை மிளகாய் கீரி போடுவோம். பூசணிக்காய் இனிப்பாக இருக்கும், அதனால கொஞ்சம் உரப்பாக உரப்பு நிறையா கொஞ்சம் நம்ம சாப்பிட முடிகிற அளவு போடணும். இப்போ இந்த ம மல்லிப்பொடி, மிளகா பொடி, சீரக பொடி மூணு பொடி போட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிடுவோம். பட்டாணி போட்டுருவோம், சேர்த்துருவோம். பூசணிக்காய் இருக்குது, நான் நிறையா இருக்குன்றக்காண்டி வதக்கி வச்சேன், அதையும் சேர்த்து போட்டுருவோம்.
இப்போ வ அது வறுத்து வச்ச ஒவ்வொரு காயும் எல்லா காயும் சேர்த்து போட்டுருவோம். இந்த சமையல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொட்டிக்கு, சோறுக்கு, சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட நல்லா ருசியாக இருக்கும். மசாலா தோசை வேணுன்றவங்க இந்த மாதிரி க கறி செஞ்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கறி செஞ்சு தோசைக்குள்ளே வச்சு மடித்து மசாலா தோசை மாதிரி செய்யலாம். காய்கறி சாப்பிடாத குழந்தைங்களும் சாப்பிடும். மூடி வைப்போம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைப்போம்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். நல்லா முங்க தண்ணி ஊற்றிருக்கு. முங்க தண்ணி ஊற்றி காய்கறி வேகவும் நல்லா எல்லாமே பாதி வெந்திருக்கு. இன்னொரு வட்டம் இதில் மசாலா கூட சேர்ந்து நல்லா வேகணும். இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச காய் என்ன காய் வீட்டில் இருக்கோ அந்த பிடிச்ச காயை பூசணிக்காய் பூசணிக்காய் கட்டாயம் இருக்கணும். பூசணிக்காய் கூட உங்களுக்கு பிடிச்ச காய் என்ன இருக்கோ அந்த காயை எல்லாம் அறுத்து இந்த மாதிரி இந்த மாதிரி காய் கறி செஞ்சு சாப்பிடுங்க. ரெண்டு நிமிஷம் வேகட்டும். நேரமாக ஆயிடுச்சு.
இந்த மாதிரி கொஞ்சம் இடித்து விடணும். நசுக்கி விட்டால் அந்த பூசணிக்காயெல்லாம் நசுங்கி பூசணிக்காய்க்குள்ளே இந்த காய் கிடக்கும். வேறு மற்ற காயெல்லாம் பூசணிக்காய்க்குள்ளே கிடக்கும். பாருங்க, ஆயிடுச்சு. இதெல்லாம் நான் சொல்ல மறந்துட்டேன். ஒரு கரண்டி ஜீனி போடுவேன். ஜீனி வேணான்னு நினைக்கிறவங்க போடாதீங்க.
ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுவோம். பாருங்கள், எல்லா காயும் வெந்துருச்சு. பூசணிக்காய் காய் வேந்திருக்கா பார்க்க இப்படி தான் பார்க்கணும். இதுக்கு ஒரு காய் வெந்துட்டாலே எல்லா காயும் வெந்துடும். ஸ்டவ் அமர்த்திடுவோம். இப்போ இந்த கொத்தமல்லியை கொத்தமல்லியை போடுவோம். பலவிதமான காய் போட்டு thorkari கறி ரெடி. பாருங்கள், Thank you.